Realme C11 இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டரு, சிம் கார்டு எல்லாமே Gmail account எடுக்க போகிறோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா Google அக்கௌண்ட்டும் ரிமூவ் பண்ண போகிறோம், பாஸ்வேர்டும் ரிமூவ் பண்ண போகிறோம். இதுக்கு எந்த ஒரு செலவும் தேவையில்லை. எப்படின்றத தான் இப்போ நாங்கள் சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். லாங் ப்ரெஸ் பண்ணி இப்போ வால்யூம் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா volume down button, up button, power button மூணுத்தையும் சேர்த்து அழுத்துனீங்கனாலும் சுவிட்ச் ஆஃப் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பவர் பட்டனில் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் அசிஸ்டன்ட் செட் பண்ணிட்டுருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா power button, volume up button, down button எல்லாத்தையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். சுவிட்ச் ஆஃப் ஆகின உடனே பார்த்திங்கன்னா பவர் பட்டனும் வால்யூம் டவுன் பட்டனும் லாங் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருங்க. ரியல்மின் லோகோ வரும். ரியல்மின் லோகோ வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா வால்யூம் டவுன் பட்டன் மட்டும் அழுத்துங்க. லெஃப்ட் சைடு டவுன் கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கவர் மோட் அப்படின்னு வந்திருக்கும். அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டாக ப்ரெஸ் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி வரலன்னா திரும்ப ஆஃப் பண்ணி கூட ஆன் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணி வரும். இது வந்து ஃபார்மேட் மோடு வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வைப் டேட்டா தேர்டு இருக்கும். அதை செக் ஏதாச்சும் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. வைப் டேட்டான்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொபைலில் இருக்கிற டேட்டாவெல்லாம் எடுக்கும். அதுக்காக தான் அது. பவர் பட்டன் அழுத்தி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் மேலே காமிக்கும். வைப் டேட்டா கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த 4 டிஜிட் என்டர் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா ஃபார்மேட் டேட்டா கொடுக்கலாம், இல்லை வைப் டேட்டா கொடுக்கலாம். வைப் டேட்டாவில் ஒரு சில மொபைலில் வரும். அப்படி வரலன்ற பட்சத்தில் நீங்கள் ஃபார்மேட் டேட்டா கொடுங்க. அப்புறம் நான் நீங்கள் சொன்னதான் கொடுத்தேன், ஓகே ஆகலை அப்படின்னு சொல்லாதீங்க. ஃபார்மேட் கூட கொடுத்துக்குங்க. ஃபார்மேட்டும் அதே தான். ஃபார்மேட்டுன்றது மொபைலில் இருக்க மொத்த டேட்டாவும் எரேஸ் பண்ணி எடுக்கிறது தான் ஃபார்மேட்டுன்றது. நீங்கள் கொடுத்துட்டு ஒரு 5 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். ஒரு சிலது லேட்டாக கூட ஆகும், டேட்டாவை பொறுத்தது. 100% ஒர்க்கிங் மெத்தட் தான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ வைப் டேட்டா சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு, ஓகே கொடுத்துக்குங்க. நீங்கள் ஃபார்மேட் கொடுத்தீங்கனாலும் அதே தான் ஆகும். பவர் ஆஃப் கொடுத்துருங்க. பவர் ஆஃப் கொடுத்தீங்கன்னா ரீஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கும். ரீபூட்னு கொடுத்தீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரீபூட் ஆகும். ரீபூட் கொடுத்தாச்சு. வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் ஃபார்மேட் ஆன ஃபஸ்ட்லேருந்து தான் வரும். இதில் எமர்ஜென்சி கால் உள்ள போயிட்டு *#813# இது வந்து பார்த்திங்கன்னா ஓப்போ மொபைலில் சில மொபைல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக போயிடும். அது எப்படின்றது நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டாக இருக்குது, அது வந்து ஒயிட்டில் வரணும். எமர்ஜென்சி காலில் அதான் கணக்கு. அது இருந்துச்சுன்னா அந்த பேட்டர்ன் ஓகே ஆகும். இப்போ நார்மலாக நம்ம உள்ளே போகிற மாதிரி ஓகே பண்ணி உள்ளே போயிடலாம். இந்தியா செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரு அக்ரி கேட்கும், எல்லாம் கொடுத்துக்குங்க. ஒய்ஃபை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் கொடுத்துட்டிங்கன்னா டேரெக்டாக உள்ளே போயிடும். ஆனால் ஒரு சில மொபைலில் ஸ்கிப் ஆகாது. அப்படி ஸ்கிப் ஆகலைன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட இன்டர்நெட் ஏதாவது இருந்தால் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஒய்ஃபை சொல்கிறேன், ஒய்ஃபை இருந்தால் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் தான் உள்ளே போகும். கூகுள் அசிஸ்டண்ட் இது ஒய்ஃபை பார்த்திங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
லோட் ஆகிட்டே தான் இருக்கும். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் ஆர் 3 மினிட்ஸில் கண்டிப்பாக லோட் ஆகிட்டே இருக்கும். வெயிட் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு சீக்கிரமாக காமிக்கணுன்றதுக்காக வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்குவேன். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு கூட பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டேட்டாவெல்லாம் ரெக்கவர் பண்ணணுமான்னு கேட்கும். ரெக்கவர் பண்ணணும்னா Gmail தேவைப்படும். அதனால் don't copy கொடுத்துட்டு போயிடலாம். பேட்டர்ன் லாக்னு கேட்டுச்சுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக Google அக்கௌண்ட்டை ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். அப்படி ஸ்கிப் கேட்டு உள்ளே போயிடுச்சுன்னா அவங்கெல்லாம் மொபைல் நார்மலாக உள்ளே போயிடலாம். இப்போ Google account எப்படி எடுக்கிறதுன்றது அதே ஸ்டெப்பில் சொல்லிடலாம். ஒன்று Gmail போட்டு எடுக்கணும். நம்மளுக்கு Gmail தெரியாது. பேக் வந்துக்கலாம். ஃபுல்லாகவே பேக் வந்துடுங்க. ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த இடத்துக்கு வந்துடுங்க. இந்த ஒய்ஃபை கனெக்ட் பண்ணுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மேனுவல் நெட்ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா Gmail இது கீபோர்டு வந்துடும். கீபோர்டில் டெனின்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிகிட்டே இருங்க. அந்த மைக் மேலே மைக் சிம்பிளில் கிளிக் பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப அந்த டெனியூனே கொடுத்துட்டே இருங்க. கொடுத்துட்டே இருக்கும்போது கீழே அலோன்னு கேட்கும். அந்த அலோவை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெப்பில் வந்துடும். இங்கே கீழே தள்ளி பாருங்கள், சர்ச் பார் ஒன்று இருக்கும் நம்மளுக்கு. வாய்ஸ் முன்ன பின்ன போனால் கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் இருக்கிற மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்துடுங்க. கீழே ஸ்வைப் பண்ணி பாருங்கள், பர்மிஷன் இருக்கும். பர்மிஷனில் கிளிக் பண்ண உடனே மேலே சர்ச் பார் வரும். அந்த சர்ச் பாரில் செட்டிங்ஸ்னு சர்ச் பண்ணுங்கள். செட்டிங்ஸ் உள்ள போனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். செட்டிங்ஸ்லாம் உள்ளே போயிடுச்சுனாவே நம்ம கண்ட்ரோலில் வந்த மாதிரி தான் மொபைலு. அதுக்காக செட்டிங்ஸ்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு சில மொபைலில் செட்டிங்ஸ் வராது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் செக் பண்ணின்னு இருக்கிற மொபைல்லே செட்டிங்ஸ்ன்றது வரல. அதுக்கு அடுத்து என்ன ஸ்டெப்புன்னு பார்த்தீங்கன்னா லாக் ஸ்க்ரீன் பாஸ்வேர்டு அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதை டச் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக பாஸ்வேர்டு செட் பண்ண போகிறோம். அதில் பாஸ்வேர்டு செட் பண்ணுற இடத்துல கிளிக் பண்ணிக்கலாம். கண்டினியூ கொடுத்துக்குங்க. கண்டினியூ கொடுத்து நீங்களாக உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பாஸ்வேர்டு எதனா ஒன்று போட்டுக்கோங்க. நம்ம இதை யூஸ் பண்ணி தான் வெளியே எடுக்க போகிறோம். நான் சும்மா 1 1 போட்டிருக்கேன். இது கன்ஃபார்ம் பண்ணிக்காச்சு. ஃபேஸ் லாக் கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த பாஸ்வேர்டு வச்சு தான் நம்ம மொபைலை அன்லாக் பண்ண போகிறோம். ஃபேஸ் லாக் நான் ரிஜெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். பாஸ்வேர்டு மட்டும் செட் பண்ணிட்டுருக்கேன். இப்போ நீங்கள் இந்த மாதிரி பாஸ்வேர்டு வந்து 1 1 போட்டு ஏதோ ஒரு நம்பர் போட்டு நீங்கள் செக் பண்ணி ஓகே பண்ணிட்டீங்கன்னாவே இது ஓப்பன் பண்ண மாதிரி தான் மொபைலு. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா மேலே அந்த சாவி சிம்பிள் ஒன்று லாக் பூட்டு மாதிரி ஒரு சிம்பிள் இருந்துச்சுங்க இல்லையா, அதை எடுத்து ரிமூவ் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். அப்படின்னா இப்போ நம்ம கண்ட்ரோலுக்கு தான் மொபைல் இருந்துச்சு. இப்போ லாஸ்ட் ஓனர் இருந்தார் இல்லையா, அவர் வந்து லாக்கில் இருந்துச்சு. இப்போ அன்லாக் ஆகிருக்காது. இப்போ நம்ம திரும்பவும் நார்மலாக ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் பண்ண போகிறோம். இந்தியான்னு செலக்ட் பண்ண போகிறோம். அந்த பூட்டு சிம்பிள் இருந்துச்சுன்னா நான் இப்போ செகண்ட் சொன்ன மெத்தட் தான் கண்டினியூவாக நம்மளுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் கொடுத்துக்குங்க. ஒய்ஃபை ஸ்கிப் கொடுத்துக்குங்க. இப்போ ஸ்கிப் ஆகும், ஏன்னா மொபைல் வந்து நம்மளோட பாஸ்வேர்டில் இருக்குது. ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணி இதெல்லாம் அக்ரி பண்ணிக்கோங்க. அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த பாஸ்வேர்டு நம்மகிட்ட கேட்கும். அது அந்த பாஸ்வேர்டு கேட்கலனாலும் ஸ்கிப் கேட்டாலும் ஸ்கிப் கொடுத்துருங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாக மொபைல் வந்து உள்ளே வந்துருச்சு. இது 100% ஒர்க்கிங்கானதாக நான் சொல்லியிருக்கேன். ஒரு சிலருக்கு வேலை செய்யலை அப்படின்னீங்கன்னா அது எனக்கு என்ன எரர் வருதுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை தவிர்த்து வீடியோ தப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்காதீங்க.
வைப் டேட்டாலே வந்துருச்சுன்னா அது நார்மல் லாக்கு. இப்போ நான் வந்து கூகுளில் Gmailல வந்து நின்றுச்சு பார்த்தீங்களா, அப்படி வந்துச்சுன்னா இது வந்து கூகுள் அக்கௌண்ட் இருக்கிறது. இப்போ நான் ரெண்டுத்தையுமே எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை கிளியர் பண்ணி விட்றேன். 100% இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைவில் நான் இப்போ தான் அன்லாக் பண்ணி காமிச்சிருக்கிறது இது. வேறு ஏதாவது டவுட்டுன்னா சொல்லுங்கள், பண்ணிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.